அரே பொன்னால் மெனியன்னே அரே தும் தோலை அதை கசைத்து ஆ பொன்னால் மெனியன்னே.
மாமா மாமா, வேதாந்தம் பாடுற அளவுக்கு உனக்கு விவேகம் தனக்கு ஏறி போச்சா? ஐயோ மாமா மாமா, என்ன தெரியலையா?
உங்க அப்பன் பேர் என்ன?
சிந்தாமணி சித்த வைத்தியர் மாமா.
பொய் சொல்றேன், வேற ஒரு தப்பன் பேர சொல்றேன். உம்மப்பன்.
எங்க அப்பா பேர் தான் சிந்தாமணி சித்த வைத்தியர்.
நான் இல்லை உங்க அப்பா.
இல்ல மாமா, சிந்தாமணி
சிந்தாமணி பொம்பளையா உங்க அப்பா?
சித்த வைத்தியர் மாமா.
டேய், ஒப்பனைய கொன்னியா விஷம் கொடுத்து என்ன குழந்த மாதிரி இருந்து என்னையும் கடிச்சியா?
என் மாப்பிள்ளை ராமதூதன் வர்றதுக்குள்ள வெளியே ஓடு, ஓடுனா ஓடு, தவிச்சுடுவேன்.
மாமா மாமா மாமா, உன்னை அடியோட மாத்தி விட்டாங்க மாமா. மாமா, மாமனார் வசிய லேகியத்தை கொடுத்து உன்னை கெடுத்து விட்டாங்க. இந்த பாரு மாமா, மாமா, சர்வ வசிய முறிவு லேகியத்தை சாப்பிடு. நீ பழைய பிச்சுவா வச்சு கலாக்கட்ட கடுவாம்பூனையா மாமா. சாப்பிடு மாமா, மாமா சாப்பிடு மாமா, சாப்பிடு
எதை சாப்பிட்டா என்ன, நான் என்ன செத்து போடுவேன் அடிக்கிறியா?
சாப்பிடு மாமா.
என் அப்பன் பரமசிவன் இருக்கான், விஷத்தை சும்மா காபி சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டான், செத்து போட்டாடா. அவனும் இருக்கிறான், நானும் இருப்பேன். இன்னும் நல்லா இருக்கும்,
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு மாமா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா இருக்கும். இப்ப என்ன ஒன்றும் செய்யலையா பாத்தியா? அது
ஒன்னும் செய்யலையா? ஒன்னும் செய்யலையா மாமா?
உள்ள போய் என்ன செய்கிற?
இப்ப ஏதாவது செய்யலையா மாமா? இரு மாமா. அம்மா, என்னது இவ்வளவு மருந்தை தின்னுபிட்டு இப்படி சாஞ்சிட்டாரே? மருந்து வேலை செய்யலையா? வசியத்துக்கு முறிவுக்கு உள்ள சண்டை நடக்குது, வசிய சாவுது. ஏ சஞ்சீவி, இந்த தேவாங்க கிட்டே அவன் வேலை நடக்கும். மாமாவை மாத்தி அனுப்புறேன் பாரு. மாமா
ரெண்டு
மாறிட்டாரு மாமா, மாறிட்டாரு. பழைய புத்தி வந்துருச்சு மாமாவுக்கு. மாமா முல்லா கொடுக்குறேன், பிச்சா கொடுக்குறேன்.
ரெண்டு பிச்சுவாவே
முல்லா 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 கொடுக்குறேன்.
கொண்டா கரலா கொண்டா கரலா கொண்டா. யார்
மாமா மாறிட்டாரு.
யார் நிக்காத? எதுக்கு
மாமா
யாரா எனக்கு விபூதி போட்டவன்? யார் போட்டவன்?
நான் போடல மாமா,
இது வரைக்கும் நான் விபூதி பூசந்திலே எவன் பூசுறான்?
பூச மாட்டேன் மாமா.
சொல்லு சொல்லு, கொண்டுடுவேன்.
வாங்கல தெரியுதா மாமா? சிந்தாமணி வைத்தியர் கொடுக்கல. ஆமா மாமா, மாமா மாமா, இப்ப தான் வசிஷ்டர் கிட்ட பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கின மாதிரி இருக்கு மாமா. மாமா, நீ லேகியத்தை சாப்பிட்டு புத்தி மாறி உன் கண்ணு போல இருந்த பொண்ணை கொண்டு போய் இந்த குரங்கு பயலுக்கு கட்டிவிட்ட மாமா.
வாமா, வலது கால எடுத்து வச்சுவா.
நானும் வலது கால வச்சே வர்றேன். அப்பா அம்மா சொன்னா கேக்குறாளா? குருத வண்டி வைக்கிறேன்னா குதிச்சா, மோட்டக்கார் வைக்கிறேன்னா முறைச்சா. ஏறு நட போட்டு வந்தது பொற்பாதம் பொறிஞ்சு போச்சு. என்ன மாமா என்ன நிக்கிறேன்? மருமகன் வந்திருக்க மரியாதை குடு, கோழி அடிக்க சொல்லு, வெந்நீர் போட சொல்லு.
எல்லாம் தயார்.
மயிலு பாத்தியா அவருடைய மரியாதைய? வாமா, பெட்டியில சாமான்லாம் எடுக்கலாம் வா.
என்ன வீடி வீடிய விட்டுருந்தியே? ஓ, மருமகன் வந்திருக்கேன்னு மதிப்புக்கு குடிக்கிறியா? குடி குடி. இல்ல லேக்கா, எங்கடா புது தலைவாணி பட்டு பாய் கீயெல்லாம் பால் பழமெல்லாம் இருக்கா?
எல்லாம் தயாரா இருக்குங்க. இருக்கு.
மரியாதையா நடத்துங்க. எங்க ஐயா சொல்லி அனுப்பியிருக்காரு. வரிசையெல்லாம் கரெக்டா கொடுக்கலன்னா நான் ஏந்திரிச்சு போயிடுவோம். பொண்ணு வானான்னு.
ஐயா அப்படிலாம் போகக்கூடாது.
மாமா, ராத்திரி மணி 11:30 இருக்கு மாமா. ஐயாலாம் அசந்துட்டார். அதுக்கு மேல ஒரு புது உணர்ச்சியான ஒரு வலி முட்டிக்கு முட்டி புடைச்ச. உன்னுடைய வல்லமைய கொஞ்சம் காட்ட, காலை உருட்ட. லேக்கா. லேக்கா, அதிர்ச்சி அடையாதரா. மாமனாருக்கு மருமகனுக்கு உள்ள பரஸ்பரத்தை பங்கு போட்டுக்கிறோம். மாமா பொரடியில மாமா வலி.
மாமனார் மாமனாரா மாமனாரா மாப்பிள்ளை சொல்லு, மாப்பிள்ளை சொல்லுவியா?
சொல்லுவியா? சொல்லுவியா?
என்ன லேகியம் கை விட்டுடுச்சு.
வருவியா?
ஐயோ எருமை குத்து.
தாலி கட்டு.
சரவணா நம்ம வருவனா? ஐயோ ஐயோ ஐயோ, கந்தா கடம்பா, இது உடம்பா. தெரியாதடா தெரியாதடா. ஐயோ ஐயோ, அடிக்கிறானே.
வைகுண்ட வாசகா கோபாலகிருஷ்ணா சீதா ஓயா சீதா
மாப்பிள
நிறுத்தியா?
ஓடு.
நல்லா இருக்குயா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை இப்படி அடிப்பாங்க?
இவனா மாப்பிள? மாப்பிளையா மாப்பிள? எல்லாம் அந்த சாமியார் பையன் செஞ்ச வேலை இது.
இருக்கட்டுமே, நடந்தது நடந்து போச்சு. யாராருக்கு பாலும் பழம் கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்கா, அதுபடிதான் நடக்கும். பொண்ணு கொடுக்க நீ மாத்த முடியுமா?
பாலும் பழம் கொடுக்கிற மூஞ்சி அடியுது, பாலும் பழம் கொடுக்கிற மூஞ்சி. எனக்கு சட்டம் தெரியுடி.
இப்ப என் மவளை அழைச்சிட்டு போய் கோர்ட்ல நிறுத்தி ஜட்ஜு கிட்ட காமிச்சு டைவர்ஸ் பண்ண சொல்லி அந்த தாலி அறுத்து இந்த குரங்கு கழுத்துல கட்டுறேன்.
நடக்கிறப்ப குரங்கோ சிறங்கோ, அவர்தான் எனக்கு புருஷன். நீங்க வாங்க போலாம். அப்படி சொல்லுமா, வா போலாம். இந்த மனுஷன் மூஞ்சிலே முழிக்க கூடாது.
நீ எங்கடி போற?
என் மகளோட போறேன். இந்த பாரு, நீ திருந்தி வந்தாதான், இல்ல நான் இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய மாட்டேன். நீயும் தேவாங்கம் கட்டிக்கிட்டு அழுங்க.
தேவாங்க கட்டிக்கிட்டு அழுவுறா? அவரு வர மாட்டியா?
வாங்குங்கள் தேவாங்க லேகியம் வாங்குங்கள்.
அதாவது இங்கே கூடியிருப்பவர்கள் நீங்கள் அத்தனை பேர்களும்
குருடர்கள் அல்ல, அவருடைய வார்த்தையை நம்புகிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
அதாவது தலைவலிக்குதா எம் சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார்.
हिमालय में इंग्लिश में कहता हुआ
அதாவது அகஸ்தியர் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மூலிகை,
ஆண்டவனால் கண்டுபிடிக்காத மூலிகை. அத்தனை மூலிகைகளும் இமயமலையிலிருந்து தயார் செய்து இங்கே மக்கள் சொறி சிறங்கு காய்ச்சல் பிணியில் அகப்பட்டு சிக்கிக் கொண்டு வாடுகிறீர்களே, உங்களை சொஸ்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த லேகியத்தை அவர் தயார் செய்திருக்கிறார். இங்கிலீஷ் மருந்தை கண்டு ஏமாறாதீர்கள். ஆகையினால் உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும்.
visa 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 visa
வீசை வீசையாக இந்த லேக்கியங்களை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தாய்மார்களே, உங்களுக்கு முகத்தில் பரு சொறி சிறங்கு எது இருந்தாலும் இதை தடவிக் கொள்ளலாம், உள்ளேயும் செலுத்திக் கொள்ளலாம் என்று அவர் சொல்லுகிறார். யாருக்கு வேண்டும்?
சகோதரர்களே, சகோதரிகளே, என் வார்த்தை கொஞ்சம் கேட்கணும். இந்த அயோக்கிய பசங்க பேச்ச கேட்டுட்டு அவன் கொடுக்கிற லேகியத்தை வாங்கி சாப்பிட்டு ஏன் உயிரை விடுறீங்க? வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க.
யாரா வியாபாரத்துல வெல்லனுங்க?
சாமியாரே, ஐயா, காவி வேட்டி நீ எல்லாம் எக்ஸிபிஷனுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டியா? வயசான ஒரு பாடி ஜாலியா. ஐயோ,
ஏய், ஏண்டா என் குடும்பத்து பேரை கெடுக்கிற? இப்படி புழைக்கிறத பார்க்கணும், காது குருமை எடுத்து புழைக்கலாமடா.
போய
ஆளை பாரு. டேய், இவன் ஒண்ணும் தெரியாத அப்பாவிடா. அவனை ஏமாத்தி அவன் சோத்தை ஏண்டா தின்னுட்டு அந்த பாபத்தை மூட்டை கட்டிக்கிற?
ஏமாத்தத்தை பத்தி என்கிட்ட பேசாதயா.
போயா.
உன்னை விட ஏமாற்றம் எவையா இருக்கிறான்?
நானா ஏமாத்தனா?
ஆமா பின்ன
ஏதோ மயக்க மரத்தை கொடுத்துட்டு என் புத்தி சரியில்லாத போது என் பொண்ணு எடுத்து அந்த குரங்குக்கு கட்டிட்டல. நீ வாயா, நீங்க எங்க தங்குன? இங்க வந்து சொல்ல மரத்துல போய.
மரத்துல தங்குறேன், மரத்துல தங்குறேன். போட அயோக்கிய பாரு. பொம்பளை போடுற துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு லேகியமும் மோரக்கட்ட பாரு.
லேகியத்தை பத்தி பேசாத, எதை பேசினாலும் லேகியம்.
ஐயா, போத்தல என்ன விலைங்க?
37 நயா பைசா சார்.
அதே எங்க அப்பா இத்தனோண்டா 37 நயா பைசா.
ஆமாம் சார்.
என்ன ஐயா 20 நயா பைசா கொடுத்தா எங்க ஊர்ல பெரிய படியில ஒரு படி மோர் கொடுக்கறாங்க. சரி, 22 பைசா 22 பைசா போட்டுக்கிட்டு ரெண்டு உடைச்சு தள்ளுங்க.
அதெல்லாம் இல்லை சார், இது பழரசம் ஃப்ரூட் நெய்க்கு 37 நயா பைசா தான் சார்.
அப்படிங்களா? சரி, இருக்கிறதுல ஒசத்தியா ரெண்டு உடைங்க.
இந்தாங்க துட்டு, இந்தாங்க, சரியா பாத்துக்கோங்க. இரு இரு, குடிக்காத, சேர்ந்து குடிப்போம்.
அம்மா போலீஸ் வர்ற.
போலீஸா? நம்ம லேக்கியத்துக்கு நல்ல சான்ஸ். போ, ஏதோ ரிவார்டு கொடுக்கறதுக்கு வர்றாங்க.
நமக்கு?
ஆமா, கேட்டா நீ தான் சோல் ப்ரொப்ரைட்டர்னு.
ஆமா, அப்படித்தானே உண்மை.
என்ன சம்பளக்காரன் சரிடா?
என் பணம் தானே செலவாயிருக்கு.
யாரையா முதலாளி?
I am a sole proprietor, financer, district poster. This man is only salesman. Salesman.
உன் கடை லேகியத்தை வாங்கி சாப்பிட்டதுனால ஊர்ல வாந்தி பேதி கால்ரா 2 பேர் டைடு. அதனால உன் கடையை சீல் பண்ணிருக்கேன், உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்.
நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. மாமா இவர் என்னமோ சொல்றாரே, இப்ப என்னங்க பண்ணணும்?
நட ஸ்டேஷனுக்கு.
ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாரே,
ரிவார்டு கொடுக்கறதுக்கு டெல்லிக்கு போகணும் இல்ல? போ, ஒரு சீல்டு தருவாங்க, வாங்கி அந்த கடையில மாட்டிக்கலாம். போயிட்டு வா.
பயமா இருக்கு மாமா.
போ, பயப்படாத, போட. என்னடா நான் சொல்றேன், போ போ.
ஒரு தப்பா வேணா கூட ஐயா கேட்டாருன்னா கொடுக்கறதுக்கு.
இல்ல போ, போறேன்.
இங்கே இரு மாமா, வந்து விடுறேன்னா.
சீல் எங்களை வச்சு பண்ணலையே, அதானே.
சாமியார் பங்களாக்குள்ள உட்கார்ந்திருக்காரு.
அடா வெத்து வச்சு எங்க வந்த?
என்ன ஐயா வந்த பொண்ணு எங்க வந்தேன்னு மரியாதை இல்லாம கேட்கிறியே. போய் ஆள் எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கோம் பாத்தியா?
ஆமா ஆமா, வீடு இருந்து சிகரெட்டுக்கு வந்தாச்சுல்ல.
சிகரெட் டின்னு இது. இன்னும் கொஞ்ச நாள் போனா சிகரெட் ட்ரங்க் கொண்டாடுவேன்.
கொண்டு வருவேன். எந்த லாண்ட்ரிலடா இது வாங்கின?
அடே லாண்ட்ரி எல்லாம் தெரிஞ்சியா சாமியாருக்கு? துவைச்சி கட்டுற ஆளுக்கு லாண்ட்ரிக்கு என்ன சம்பந்தம்?
அது இருக்கட்டும், என் ஒய்ஃப் எங்க தர்ம பத்தினி.
தர்ம பத்னியா? மாரியம்மன் கோவிலுக்கு கண்ணு வாங்கி போட போயிருக்கிறா. அங்க சிதறங்க அடிப்பாங்க, அங்க போய் பொறுக்கிட்டு போடா. பொறுக்கி போட
பேசுற நீ பெரிய
மனுஷன் நினைச்சுக்கிட்டு ஏதோ இவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிற.
என்னடா சைக்கிள் ஓட்டுற?
பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்திருக்காளே கோவிச்சுக்கிட்டு போய் புருஷனோட வாழுமா அப்படின்னு சொல்லி நீ அனுப்பணும் இல்ல? நீ பெரிய மனுஷனா, உனக்கு பேரு சாமியாரு. எவன் கொடுத்தான்? எவன் கொடுத்தான் உனக்கு? பாசத்தை பத்தி தெரியல உனக்கு. பாசத்தோட பாசம் சேர்க்கணும்.
ஆமா, பொல்லாத பாசத்தை கண்டவன் போடா, ஆபாசம் கொடுத்தவன் போடா.
ஐயா, இந்த மருந்து வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஏன்னா அந்த பொண்ணை போய் முறைக்கிற?
நீ சாந்தி தானே டாக்டர் முதல் சம்சாரம் தானே? நான் நெஞ்சு துணிச்சல்லையா உனக்கு? ஐயா, டாக்டர் முதல் சம்சாரத்தையும் கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என் தங்கச்சி பொண்ணு ரெண்டாவது சம்சாரமா கட்டி வச்சுட்டு இந்த வீட்டுல பொம்மலாட்டமா நடத்துறீங்க.
என்ன உளர்ற?
நானா வளர்றேன்? அம்மா, உன் சம்மதத்து மேலதான் இந்த கல்யாணம் பண்ணாங்களா அல்லது உன்னை பயமுறுத்தி கல்யாணம் பண்ணாங்களா சொல்லு. 7 வருஷம் இந்த ஆளை உள்ள தள்ளிடுறேன். நீ சாந்தி தானம்மா?
சாந்தியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
என்னம்மா நீ நம்மளே டபாய்க்கிற, நம்ம கண்ணிலே மிளகாத்தூள் துவ பாக்குற. நாங்க ஒரு நாள் ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரல, காப்பி கொண்டாந்து டாக்டர் கொடுத்த கடனை நான் கேட்கும் போது கெட் அவுட் எங்களை
சொல்லல, திட்டல, மறந்துட்டியா? நீ சாந்தி தானே உள்ளத்தை சொல்லு.
என்னடா அதை போய் முறைக்கிற? அது சாந்தி இல்ல, நீலா, நம்ம வீட்டு நரசு. அதுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஐயோ ஐயோ அப்பா, இந்த வீட்டுல பெரிய குல்மால் பண்றீங்கடா அப்பா. பங்களான்னு பேருதான். அபகாசம் ஆபாசம்.
இனிமே என்னால பொறுக்க முடியாது. என் சம்சாரத்தை 24 ஹவர்ஸ்க்குள்ள கொண்டாந்து என்கிட்ட ஒப்புட்டு ரசீது வாங்கி போகணும்.
என்னையா அடிக்கிற சமையல? என்ன அடிக்கிற? அடிச்சிட்டியா நீ? நீ என் சம்சாரத்தை கொண்டு வந்து விடாம இரு. மக்க நாள் பேப்பர்ல பாரியா, குருவி குடுமி சாமியார் முதுகில் கத்தியால் கபக்கென்று குத்தினார். போயா குத்துறியா? ஐயா கர்லா கிட்ட சுத்துறவையா? என்னையா குத்துற? நீ வா.